Hi, hello and welcome back to my channel Disha and kids. Okay, 6th standard third term maths first lesson 1.1ல already first part, second part, third part, fourth part வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபிஃப்த்து பார்ட் 5 பார்க்க போகிறோம். இதில் வந்து 1.1ல இருக்க எல்லா சம்ஸையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். பேலன்ஸ் இருக்க 7, 8, 9, 10 ப்ளஸ் கொள்குறி வகை வினாக்கள் இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, செவன்த்து சம் இப்போ பார்க்கலாம். கௌரி 3.5 கிலோ தக்காளியையும் 3/4 கிலோகிராம் கத்திரிக்காயையும் 1.25 கிலோகிராம் வெங்காயத்தையும் வாங்கினார். அவர் வாங்கிய காய்கறிகளின் மொத்த எடை எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இப்படி நீங்கள் மொத்த எடைன்னு கேட்கும்போதே வந்து இது ப்ளஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நார்மலாக உங்ககிட்ட வந்து 3.5 கிலோ, 3/4 கிலோ, 1.25 கிலோ. இப்போ சின்னதாக உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் அம்மா வந்து உங்ககிட்ட வந்து தக்காளி ஒரு 3.5 கிலோ வாங்கிட்டு வா கண்ணு, கத்திரிக்காய் ஒரு 3/4 கிலோ வாங்கிட்டு வா கண்ணு, வெங்காயம் ஒரு 1.25 கிலோ வாங்கிட்டு வா கண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்துடுவீங்க. டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ வரும்ன்றதை உங்களால் கெஸ் பண்ண முடியும் தானே ஈஸியாக. 3.5 ப்ளஸ் ஒரு முக்காலுங்கும் போது 4.25 வந்துடும். 4.25 கூட ஒரு 1.25னா 4.25, 5.25, 5.5, 5.5ங்கிறத நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம். மொத்தத்தில் டோட்டலாக 5.5 கிலோ வாங்கியிருக்கீங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம் இல்லையா? ஆனால் மேக்ஸில் நமக்கு ஸ்டெப்பு முக்கியம் இல்லையா? ஸ்டெப்பு முக்கியம் குமாருன்ற மாதிரி ஸ்டெப் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இப்போ ஸ்டெப் எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம ஆன்சரில் தக்காளி 3.5 கிலோ, கத்திரிக்காய் 3/4 கிலோ, வெங்காயம் 1.25 கிலோ அப்படிங்கிறத எழுதிட்டு மொத்த எடை எவ்வளவுன்றதானே நம்ம கொஸ்டின். ஸோ மொத்த எடை is equal to எவ்வளோன்னு போட்டுட்டு நமக்கு இப்போ அது எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். 3.5 ப்ளஸ் 3/4 ப்ளஸ் 1.25, அதாவது 3 1/2 ப்ளஸ் 3/4 ப்ளஸ் 1 1/4 அப்படிங்கிறத எழுதிடணும். இப்போ 3 1/2ங்கிறது கலப்பு பின்னத்தில் இருக்குது. அதை நீங்கள் வந்து தகா பின்னமாக மாற்றணும். 3 2 6, 6 1 7, 7 டிவைடட் பை 2. அடுத்து முக்கால் அப்படியே போட்டுடலாம், 3/4 அப்படியே போட்டுடலாம். ஆல்ரெடி தகா பின்னத்தில் இருக்குது. கலப்பு பின்னத்தில் அடுத்து 1.25 இருக்கு இல்லையா, அதை வந்து மாற்றினீங்கன்னா 5/4. ஓகேவா? இதுவரை கிளியர் ஆயிடுச்சா? ஓகே, இப்போ பாருங்கள், கீழே இருக்க நம்பர்ஸில் வந்து 2 மீதி இருக்க 4 வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா 7/2 அப்படியே வச்சுக்கிட்டு 3 ப்ளஸ் 5 டிவைடட் பை 4ன்னு போட்டு ஃபஸ்ட்டு அதை ஆட் பண்ணிடலாம். அதை ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? 7/2 ப்ளஸ் 3 ப்ளஸ் 5 எவ்வளவு? 8 டிவைடட் பை 4. ஓகேவா? இப்போ இதை நம்ம அடிக்கலாம். இது வந்து ஒரு நாள் 4, 2 நாள் 8 அப்படின்னு போடாமல் 2 2 4, 4 2 8ன்னு போட்டிங்கன்னா கீழே ரெண்டும் ஈவனாக வந்துருச்சா ஒரே மாதிரி? ஓகே, இப்போ 7 ப்ளஸ் 4 டிவைடட் பை 2 அப்படின்னு போட்டுடலாம். ஓகேவா? இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? 7 ப்ளஸ் 4 11 டிவைடட் பை 2. ஓகேவா? இப்போ லெவலில் வந்து 11 பை டிவைடட் பை 2வை வந்து நம்ம கலப்பு பின்னத்தில் மாற்றலாம். 11 ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஐ 2 10, மீதி 1 வந்துருச்சு. ஆன்சர் 5 1/2, 5.5 கிலோ வந்துருச்சா? ஈஸியாக.
ஈஸியாக நம்மளால் சம் போட முடியும். இருந்தாலும் ஸ்டெப்பில் போட்டோம்னா தான் நமக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த சம்க்கெலாம் 5 மார்க் போடுவாங்க. ஸோ ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு எயித்து சம் பார்க்கலாம். ஒரு தகர எண்ணெய் பெட்டியில் 3¾ லிட்டர், அதாவது 3 3/4 லிட்டர் எண்ணெய் இருந்தது. அதிலிருந்து 2.5 லிட்டர் எண்ணெயை பயன்படுத்தப்பட்டு விட்டது எனில் எவ்வளவு எண்ணெய் மீதம் இருக்கும் கேட்டிருக்காங்க. எவ்வளவு எண்ணெய் மீதம் இருக்குன்னு சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? மைனஸில் தான் ஆன்சர் கொஸ்டின் வரும், ஆன்சர் வரும் அப்படிங்கிறது. 3¾ லிட்டர் வந்து இருந்ததாமா எண்ணெய், அதில் 2.5 லிட்டர் யூஸ் பண்ணிட்டாங்களாம். ஓகேவா? மீதி எவ்வளோ இருக்குன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்களே இந்நேரம்? எஸ், 1.25 லிட்டர் தான் வந்து மீதி இருக்கும். ரொம்ப ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். ஆனால் நம்ம ஸ்டெப் போட்டே ஆகணும் இல்லையா? ஓகே, எண்ணெய் பெட்டியில் இருந்த எண்ணெயின் அளவு அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். எண்ணெய் பெட்டியில் எண்ணெயின் அளவு அப்படின்னு எழுதுனீங்கன்னா 3¾ லிட்டர். ஓகேவா? 3 3/4 லிட்டர் அப்படின்றத எழுதிக்கோங்க. அடுத்து பயன்படுத்தப்பட்ட எண்ணெயின் அளவுன்னு எழுதிக்கலாம். பயன்படுத்தப்பட்ட எண்ணெயின் அளவு is equal to 2 1/2 litre, அதாவது 2.5 லிட்டர். ஈஸியாக நம்ம வந்து சம் போட்டுடலாம். கொஞ்சம் எப்படி ஸ்டெப் வரும் அப்படிங்கிறத யோசித்து போடுங்க. இந்த சம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்கக்கூடிய சம்ஸு. ஸோ நீங்கள் வந்து அதை வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு டைம் கொஸ்டின் படிக்கும்போதே அது ப்ளஸ்ஸாக மைனஸா அப்படிங்கிறத தெரிஞ்சிச்சுனாவே நீங்கள் ஈஸியாக சம் போட்டுடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மீதம் உள்ள எண்ணெயின் அளவு is equal to என்ன அப்படிங்கிறது தான் நம்ம கொஸ்டின். ஓகேவா? இப்போ மீதம் உள்ள எண்ணெயின் அளவு என்ன எழுதணும்? 3 3/4 மைனஸ் 2 1/2ன்னு எழுதணுமா? இப்போ கலப்பு பின்னத்தில் இருக்க தகா பின்னமாக மாற்றிடலாம். 3 × 4 + 3. ஓகேவா? 3 4 12, 12 3 15, 15 டிவைடட் பை 4 மைனஸ் 2 2 4, 4 கூட்டல் 1 5, 5 டிவைடட் பை 2. ஓகேவா? இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன்லேயும் போடலாம், எல்சிஎம் கண்டுபிடிச்சும் போடலாம். இப்போ நான் எல்சிஎம் கண்டுபிடிச்சி போடுறேன். நான் 4 2ஐயும் வகுத்தோம் அப்படின்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டால் வகுக்கிறேன். 2 2 4, 1 2 2, மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் 1 1 வந்துடுது. 2 பெருக்கல் 2 4. எல்சிஎம் நம்பர் என்ன கிடச்சிருக்கு? 4. இப்போ 15/4 வந்து நம்ம அப்படியே எழுதிக்கலாம். 5/2க்கு மட்டும் ரெண்டாம் வாய்ப்பாட்டால் மேலேயும் கீழேயும் பெருக்குனா 4 கிடைக்கும் நமக்கு. ஸோ மேலே வந்து ஐ 2 10ன்னு எழுதிக்கலாம், கீழே வந்து 2 2 4. இப்போ கீழே வந்து ஈவனாக ஒரே மாதிரி கிடச்சிருச்சு. ஸோ 15 மைனஸ் 10 டிவைடட் பை 4. ஓகே, இப்போ நமக்கு என்ன ஆன்சர் வரும்?
5 divided by 4. 5/4 வருமா? 15இல் 10 போச்சுன்னா 5, 5 டிவைடட் பை 4. இப்போ 5 4 வாய்ப்பாட்டில் வகுத்தீங்கன்னா ஒரு நாள் 4, மீதி 1. நமக்கு ஆன்சர் வந்துருச்சா? 1 1/4, 1.25 லிட்டர். மீதி எவ்வளோ இருக்கும்? 1.25 லிட்டர் இருக்கும்.
புரிஞ்சுதாப்பா? இதுவும் ஈஸியாக நம்ம போட்டுடலாம். ஓகே, அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம்மில் வந்து நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷனும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சேம் இதே ஆன்சர் வருதான்னு பாருங்கள். ஒருவேளை இது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்தது அப்படின்னா அது ஈஸியாக இருந்ததுன்னா அதே போல் ட்ரை பண்ணுங்கள். ஆனால் சேம் ஆன்சர் வரும், ரெண்டுக்குமே சேம் ஆன்சர் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
இப்போது 9th some பார்க்கலாம். நிலவன் 1 மணி நேரத்தில் 4.5 கிலோமீட்டர் நடக்க முடியும் என்றால் அவர் 3.5 மணி நேரத்தில் எவ்வளவு தூரத்தை கடப்பார் அப்படிங்கிறதான் கொஸ்டின். நிலவன் வந்து 1 மணி நேரத்தில் 4.5 கிலோமீட்டர் நடந்துடுறாராமா. அப்போ 3.5 மணி நேரத்தில் அவரால் எவ்வளோ தூரம் போக முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின்லேயே உங்களுக்கு புரிஞ்சுதான் இது பெருக்கல் அப்படிங்கிறது. நீங்கள் கொஸ்டின் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களால் ஆன்சர் கரெக்டாக எழுத முடியும். ஸோ நீங்கள் கொஸ்டினை ஒரு டைமுக்கு 2 டைம் நல்லா படிங்க. படித்து பார்த்து அதுக்கப்புறம் ஆன்சர் எழுதுங்க. ஓகேவா? ஓகே. இப்போ நிலவன் 1 மணி நேரத்தில் கடந்த தூரம் அப்படின்னு எழுதிக்கலாம். ஸ்டெப்பில் வந்து இந்த 5 மார்க்கில் கேட்குறாங்க அப்படின்னாவே வந்து நம்ம இந்த நிலவன் 1 மணி நேரத்தில் கடந்த தூரம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எழுதணும். 2 மார்க்கில் கேட்டாங்கன்னா 4.5 பெருக்கல் 3.5 அப்படின்னு நம்ம போட்டு எழுதிட்டு போயிடலாம். 5 மார்க்குங்கும்போது இந்த இதுக்கெல்லாம் கூட உங்களுக்கு 1 மார்க் 2 மார்க் போடுவாங்க. சரியா? ஓகே. நிலவன் 1 மணி நேரத்தில் நடந்த தூரம் is equal to 4.5 kilometre. 3.5 மணி நேரத்தில் நடந்த தூரம். சரியா? 3.5 மணி நேரத்தில் கடந்த தூரம் நடந்த தூரம் அப்படின்னு எழுதிட்டு is equal to என்ன அப்படின்றது தான் கொஸ்டின். ஸோ நம்ம 4.5 பெருக்கல் 3.5ன்னு எழுதிக்கலாம். ஓகேவா? 4 1/2 பெருக்கல் 3 1/2. ஓகே. இப்போ கலப்பு பின்னத்தில் இருக்கிறத வந்து தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருக்கலாம். 4 2 8, 8 கூட்டல் 1 9 டிவைடட் பை 2, 3 2 6, 6 கூட்டல் 1 7, 7 டிவைடட் பை 2. இப்போ நம்ம எதையும் அடிக்க முடியாது, அதனால் நம்ம பெருக்கி போட்டுக்கலாம். 9 7 எத்தனை? 63. 63 டிவைடட் பை 2 2 2 4. ஓகேவா? 63 டிவைடட் பை 4. இப்போ நம்ம வந்து இதைய கலப்பு பின்னத்தில் மாற்றிக்கலாம். 63 நாலா வாய்ப்பாட்டால் வகுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 6 எடுத்துக்கோங்க. ஒரு நாள் 4, மீதி 2, 3 கீழே இறக்குங்க. ஐநா 20, மீதி 3. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன ஆன்சர் கிடைச்சிருக்கு? 15 3/4.
தேர்ஃபோர் நிலவன் 3.5 மணி நேரத்தில் கடக்கும் தூரம் எவ்வளவு? 15.75 கிலோமீட்டர். 15 3/4 கிலோமீட்டர் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக எழுதுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். 10th, 15 3/4 metre நீளமுள்ள திரை சீலையை ரவி வாங்கினார். அவர் அதை ஒவ்வொன்றும் 2 1/4 மீட்டர் நீளமுள்ள திரை சீலைகளாக வெட்டினால் அவருக்கு எத்தனை திரை சீலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஆன்சர் பார்க்கலாம்.
கொஸ்டின்லேயே உங்களுக்கு புரிஞ்சுதா? இது வந்து வகுத்தல் அப்படிங்கிறது எத்தனை திரைசீலைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து வகுத்தல், வகுத்து வகுத்து போடணும். திரும்பவும் சொல்கிறேன், கொஸ்டினை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா படித்து பாருங்கள். படித்து பார்த்தீங்கன்னா தான் அது கூட்டலாக கழித்தலாக பெருக்கலாக வகுத்தலாங்கிறது தெரியும். அது தெரிஞ்சால் தான் உங்களால் ஈஸியாக சம் போட முடியும். கழித்தலாக இருக்கிறத நீங்கள் பெருக்கலாக போட்டு வச்சுட்டாலும் தப்பாக போயிடும், எதுவாக இருந்தாலும் தப்பாக போயிடும். அதனால் நல்லா படித்து பார்த்து அதுக்கப்புறம் ஆன்சர் எழுதுங்க. ரவி வாங்கிய திரைச்சீலையின் அளவு is equal to 15 3/4 metre. ஓகேவா? ரவி வாங்கிய திரைச்சீலையின் அளவு எவ்வளவு? 15¾ மீட்டர். வெட்டிய திரைசீலையின் அளவு வந்து 2¼ மீட்டர். ஒவ்வொரு திரைசீலையும் வந்து 2¼ மீட்டராக அவர் வெட்டிக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு எத்தனை திரைசீலைகள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறதான் கொஸ்டின். ஓகேவா? 15¾ மீட்டர் பெரிய துணியை வந்து 2¼ 2¼ மீட்டராக ஒவ்வொன்றா வெட்டுறாரு. அவர் 2¼ 2¼ வெட்டுனா அவருக்கு எத்தனை கிடைக்கும் அப்படிங்கிறது தானே கொஸ்டின். கிளியர் ஆயிடுச்சா? புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ நம்ம என்ன பண்ணணும்? 15¾ வகுத்தல் 2¼, 15 3/4 வகுத்தல் 2 1/4 அப்படின்னு நம்ம போடணும். திரைச்சீலைகள் எத்தனை கிடைக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். ஸோ நம்ம 15¾ மீட்டர் ப்ளஸ் வகுத்தல் 2¼ மீட்டர் அப்படின்னு எழுதினீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கலப்பு பின்னத்தில் இருக்கிறத வந்து நீங்கள் தகா பின்னமாக மாற்றணும். தகா பின்னமாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பெருக்கலுக்கு போகணும். ஓகேவா? இப்போ 15 பெருக்கல் 4 கூட்டல் 3, 15 இன்ட்டு 4 60, 60 கூட்டல் 3 63 டிவைடட் பை 4, 8 கூட்டல் 1 9 டிவைடட் பை 4.
8
ஓகேவா? இப்போ வந்து பெருக்கணும் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா 63/4 அப்படியே வச்சுக்கிட்டு 9/4 மட்டும் தலைகீழ எழுதணும். 63 டிவைடட் பை 4 பெருக்கல் 4/9 பெருக்கும்போது வகுத்தலாக இருக்கிறது வந்து அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். இப்போ வந்து 4ஐயும் 4ஐயும் அடிச்சிடலாம். 9 வந்து 1 9 9 7 9 63. இப்போ நமக்கு என்ன கிடைச்சிருக்கு? 7. மேலே 1ஆல் பெருக்கினாலும் 7, கீழே 1ஆல் பெருக்கினா 1 தான் வரும். ஸோ நமக்கு வேல்யூ கிடையாது. 7 திரைச்சீலைகள் கிடைக்கும். ஓகேவா? 15¾ மீட்டர் நீளமுள்ள துணியை 2¼ 2¼ வெட்டுனாங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறது வந்து 7 திரைசீலைகள். 7 தான் ஆன்சர். ஓகேவா? ஓகே. இப்போ கொள்குறி வகை வினாக்கள் கொஸ்டின்ஸையும் பார்த்துடலாம்.
கொள்குறி வகை வினாக்களில் வந்து 5 கொஸ்டின் இருக்குது. டக்கு டக்குன்னு அதையும் பார்த்துடலாம். பின்வருவனவற்றுள் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 1/2, 1/3, 7/8, 6/7ன்றதை எது பெருசு சின்னதுன்னு பார்த்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து இ 10/11, 9/10 தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 3/7 மற்றும் 2/9க்கும் இடையே உள்ள வேறுபாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து மைனஸ், அதாவது 3/7 மைனஸ் 2/9 கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் ஆன்சர் கொண்டுட்டு வரணும். அப்படி ஆன்சர் கொண்டுட்டு வரும்போது இதனுடைய ஆன்சர் வந்து
ஏ. ஓகேவா? ஆ தான் ஆன்சர். 13/63 ஆன்சர் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த சம் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? 13வது சம் 53/17 தலைகீழி என்னன்னு கேட்டிருக்காங்க. தலைகீழி நமக்கு எப்பவும் போல தெரியும், அதனுடைய நேர் ஆப்போசிட் நம்பர் 17/53, இ தான் ஆன்சர். அடுத்தது 6/7 is equal to A by 49 எனில் ஏயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கனால இந்த சம் மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். புகழ் தனது கை செலவிற்காக தன் தந்தையிடமிருந்து பெரும் தொகைக்கு 4 வாய்ப்புகள் அளிக்கப்பட்டன. அவர் அதிக பணத்தை பெற அவ்வாய்ப்புகளில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்றத கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இப்போ 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 4 ஆன்சரையும் நம்ம பெருக்கி பார்த்து அதனுடைய கொஸ்டின் எவ்வளோ அதிகமாக வருதோ அந்த அமௌண்ட்டு தான் வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ 150ஆல் வந்து 2/3, 3/5, 1/5, சாரி மூணாவது ஈனுடைய கொஸ்டின் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அது வந்து 4/5. ஓகேவா? இது என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். இது ரெண்டையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகேவா? Okay, 12th sum, 14th sum, 15th sum மூணையும் நான் இப்போ போட்டு காமிச்சிடுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகேவா? ஓகே, இப்போ 12th some பாருங்கள். 3/7 மற்றும் 2/9 கொடுத்துருக்காங்க. அதனுடைய வேறுபாடுங்கும் போது உங்களுக்கு மைனஸ் வந்துடும். அதை வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறீங்க. 9 பெருக்கல் 3 27, 2 7 பெருக்கல் 2 14. ஓகேவா? 27 மைனஸ் 14 டிவைடட் பை 63. 27 14 கழிச்சிங்கன்னா 13, 13 டிவைடட் பை 63 தான் அதனுடைய ஆன்சர். 14வது கொஸ்டின் பாருங்கள். 6/7 மைனஸ் A by 49 கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் எழுதணும். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன கொஸ்டின்? 6/7 மைனஸ் A by 49 இல்லையா? A by 49. இதை நீங்கள் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எழுதுனீங்க அப்படின்னா 6 into 49 6 பெருக்கல் 49 is equal to 7 பெருக்கல் ஏன்னு வந்துருமா? ஓகே, இப்போ 6 7ஐயும் 49ஐயும் நம்ம அடிக்கலாமா? ஒரு 7 7, 7 7 49. 6 பெருக்கல் 7 எவ்வளவு?
So
42. 6 பெருக்கல் 7 is equal to A. 6 பெருக்கல் 7 வந்து 42. இப்போ ஏவுடைய ஆன்சர் வந்து 42. ஏ is equal to 42. இந்த சம் கிளியர் ஆயிடுச்சா? இப்போ நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் சம்மில் நம்ம ஆன்சரை வச்சு தான் வந்து அதனுடைய ஆன்சர் என்னன்றதை கண்டுபிடிக்க முடியும், அவங்க கொடுத்த ஆப்ஷனை வச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஆளை பாருங்கள். 150 பெருக்கல் 2/3 கொடுத்துருக்காங்க. 3 வந்து நம்ம அடிக்கலாம். 1 3 3, 5 3 5 0, 50 இன்ட்டு 2 100ன்னு வந்துருச்சு. அதே போல் 5 அடிக்கலாம். 1 5 5 3 5 5 30 90ன்னு கிடச்சிருச்சு நமக்கு. இங்கே 4 தான் ஆன்சர் கொஸ்டின்னு. நீங்கள் வந்து 1 இருக்கும், 1 வந்து 4ஆக மாற்றிக்கோங்க. 1 5 5 3 5 5 30, 3 12, 120. ஓகேவா? இப்போ 1 5 5 3 5 5 30 30 தான் ஆன்சர். இப்போ நமக்கு இங்கே வந்து எது அதிகமாக இருக்குது? 120 தான் அதிகமாக இருக்குது. ஸோ இ 150 into 4/5 தான் ஆன்சர். ஓகேவா? என்னது? 150 இன்ட்டு 4/5 தான் நமக்கு ஆன்சர். ஓகேவா? ஓகே, இதோட இந்த சம்மோட 1.1 பின்னங்கள் லெசன் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் 1.2 பார்க்கலாம். ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் 6th standard யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். Thank you guys, thank you for வாட்சிங். பபாய்.